Kanatha kanalam நேயர் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது திண்டுக்கல் ஐயா வாசியோக ரசவாத சித்தர் ஐயா அவர்கள்.
ம் ம் ம்
இப்போ இது என்ன கிழங்குன்னு தெரியல. இந்த மரத்தில் வந்து இந்த புழுத்து போய் அந்த உருண்டை உருண்டையாக ஒரு புழு மாதிரி இருக்கும்.
ம் ம்
அது பார்த்திங்கன்னா டிஸ்கவர் சேனலில் கூட சாப்பிடுவாங்க மக்கள், அதை எடுத்து சாப்பிடுவாங்க.
சரி.
அதில் வந்து வைட்டமின் இருக்குது, அது இதுக்கு இதும்பாங்க, அது மாதிரி இருக்குது.
ம் ம்
ஐயா இந்த கிழங்கு யார் என்ன என்னன்னு தெரியல.
சொல்லிடலாமா?
ஆமாங்க ஐயா, அது நேயர்களுக்கு சொல்லியாச்சுன்னா அதன் பயன்பாடு நல்லாயிருக்கும் ஐயா.
ஆமாம், சொல்லிடலாம் சொல்லிடலாம். நேயர்களே, இது கிழங்கு வந்து புழு மாதிரியே இருக்குது.
சரி,
இது கேரளாவில் கிடைக்கக்கூடியதான். இதுக்கு பேர் வந்து என்ன சொல்ல, கூவா கிழங்குன்னு சொல்கிறாங்க. கூவ கிழங்கு, கூவா கிழங்கு, இன்னும் பல பேர் என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க.
கூவாக்கிழங்கு. சரி,
நமக்கு தெரிஞ்ச வகையில் கூவ கிழங்கு அப்படின்னு சொல்கிறாங்க நேயர்களே. இது கேரளாவில் நிறைய அந்த சீசனில் தான் வருது. இந்த சீசனில் வந்தாலும் இது பயங்கரமான உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை நீக்கக்கூடிய அற்புதமான கிழங்கு.
ஒரு கிழங்கு கூவா கிழங்கு.
இது எந்த வகையிலாவது இந்த மேத்தோல்லாம் சீக்கிட்டு அப்படி கிழங்கு இனத்தை சேர்ந்ததான் சூப்பு வச்சு சாப்பிட்லாம்.
சரி சரி,
அது மட்டும் இல்லை, கிழங்கு இனத்தை சேர்ந்தனால எந்த ரூபத்திலாவது சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி இறை வேண்டிக்கலாமா?
வேண்டிக்கலாம்.
அப்படிங்க. ஓம் ஸ்ரீ கைலாச கம்பளி சட்டமில்லாத திருமூல ரசவாத பலசியம் எல்லா பல இறைவன் எல்லுக்குள் நல்ல வீட்டு நோயிட்ட வாழும் குறைவிட்ட செலுத்தி கொடுக்கட்டும். அகில உலகங்களுக்கு என் உயிரின் மேலான ரத்த சொந்தங்கள் சித்தங்கள் மாதா பிதா குருதேவர்கள் சகோதர நேயர்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த எல்லா மலை இறைவனும் பண்டு சித்தர் என்று சொல்லிக்க தோழர்கள் முடியாச்சு பதிமூலம் கிடைத்து வேதநாயம் இல்லை விநாயகர் பெருமாள் வினைகள் அந்த திருச்சி முருகப்பெருமாள் நோயற்ற வாழும் குறைவிட்டு செலுத்தி குறித்து சென்ற உடலும் சீரும் சிறப்பும் வெட்டி வகை சொல்ல இறைவன் அன்புற்று சிவசங்கர் சிவசங்கர் ஆசியும் வராகி அம்மா தாயோடைய ஆசியும் அந்த வாழை சோரிபீட தாயோடைய ஆசியும் அகில உலகங்களுக்கு அனைத்து குலதெய்வங்களை ஆசியும் கூடவே துணையிருந்து சின்ன கருப்பு பெரிய கருப்பு பாண்டியமணி அகில உலகங்களுக்கு அனைத்து கருப்பு சாமியும் உங்கள் அனைவருக்கும் கூட இருந்து தங்கள் அனைவரையும் பிடித்திருக்கிற செலவு பில்லி சுனி ஏவல் கண்பால் திருஷ்டி ஓமலைப்பு கிரகங்கள் பீடிகள் சாப்பங்கள் தோசைகள் எதிர்கள் கேள்விகள் செலவு அசோகரைகள் அனைத்து நீக்கி செலவு சோகரித்தான பல்லாண்டு பல்லாண்டு பலகோடி நூறாயிரம் நோயற்ற வாழும் குறைவற்ற செலுத்த அல்பற்று வாழ்த்து வழங்கியதை பதிவு கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குவா கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
இந்த கிழங்கு வந்து நச்சுத்தன்மை. இப்போ ஆறாத ரணங்கள் இருக்கும், ஆறாத புண்புறைகள் இருக்கலாம், விஷக்கிருமினால் உண்டாக புண்களாக இருக்கலாம்.
சரி,
இப்படி பல ரூபத்தில் நச்சுத்தன்மை. ஒருத்தர் இப்படி கடிச்சு விட்டார், அதுலேருந்து நச்சு உருவாகி அது புண்ணு ஆற மாட்டேங்குது.
ஆ
பூராங்கடி, பாம்பு கடி, பல்லி கடி, விஷத்தன்மை, இப்படி எத்தனையோ விஷங்கள் இருக்குது. கல் தட்டி கீழே விட்டுன்னு என்ன டிடி ஊசி போடுறோம் இல்லையா, அது மாதிரி வரும்.
ஆமாம், செப்டிக் ஆயிருதுன்னு சொல்கிறாங்க. அது
அதே மாதிரி முதல் உதவி. அதே மாதிரி இந்த கிழங்கை நம்ம மேத்தோல் நீக்கிட்டு சுண்டை வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி சூப்பு வச்சு சாப்பிட்லாம். ஜீரகம், கொத்தமல்லி, புதினா தழை, இன்னும் கடுகு எல்லாம் போட்டு தக்காளி போட்டு வதக்கி சூப்பு வச்சு சாப்பிட்லாம்.
சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வணக்கி நம்ம எப்படி பொரியல் பண்ணுறோம் அது மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்லாம்.
சரி.
இப்படி எந்த ரூபத்துலையாவது நம்ம அந்த கிழங்கை சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த நச்சுத்தன்மை, பல ஆண்டுகளாக உடம்புல நச்சுத்தன்மை இருக்கக்கூடிய அந்த விஷக்கடிகள் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களும் நீக்கக்கூடிய அற்புதமான கிழங்கு இது.
கூவா கிழங்கு.
அந்தந்த சமயத்தில் தான் கிடைக்கும். கண்ணனால அது கிடைக்கிறது இல்லை, கேரளாவில் தான் கிடைக்கிது.
சரி.
அந்தந்த சமயத்தில் தான் கிடைக்கிது. நேயர்களே, அனைவரும் இதை பயன்படுத்திக்கிறீங்க. எல்லாத்துக்கும், நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற ஆடு மாடு எல்லாத்துக்குமே இது கொடுக்கலாம். அதுக்கு உண்டான விஷக்கடியும் போயிடும்.
ஓ சரி சரி.
ஒரு அற்புதமான அருமையான மூலிகை கூவா கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க நேயர்களே. அதனால் அனைவரும் இதை பயன்படுத்திக்கிங்க. இதில் கொழுப்பு சத்து கிடையாது நேயர்களே. அதனால் கெட்ட கொழுப்பை உருவாக்காது, நல்ல கொழுப்பை உருவாக்கக்கூடிய அற்புதமான கிழங்கு. அப்புறம் இது அது மட்டும் இல்லை, இந்த கிழங்கோட அப்படி அப்படி கீழே வைங்க. இது வந்து மெர்க்குரி நேயர்களே. இது சாதிலிங்கம். இந்த சாதிலிங்கத்திலேருந்து ரசம் நம்ம எடுத்திருக்கோம், பாதரசம். அதாவது இந்த சாதிலிங்கத்தை 32 வைப்பு சரக்கு 32 பூமியிலேருந்து வெட்டி எடுக்கக்கூடியது. அப்படி 9 பாசான பிறகு இங்கே 9 பிளான்ட்டு பிரகாரம் 9 பாசானம் இங்கே இதுக்குள்ளே வச்சுருக்கோம். 9 ரசமணிகள் இருக்குது நேயர்களே. இதை பார்த்திங்கன்னா சாதிலிங்கத்தில் இந்த பிரித்து நம்ம எடுத்துருக்கோம். அந்த ரசம் தான் பாதரசம். சாதிலிங்க ரசம் சித்தர் பாடியிருக்காங்க. 32 வைப்பு சரக்கில் சூரியனுடைய ஆதிக்கம் உள்ளது இந்த சாதிலிங்கம். இதுக்கு பேர் சாதிலிங்கம் பேர். இந்த சாதிலிங்கத்தை எப்படி எடுக்கிறது அப்படின்னா, பூமியிலேருந்து வெட்டி எடுக்க கடையில் வச்சுருப்பாங்க. அன்றைக்கி வந்து ரேட்டு 200 ரூபா 200 ரூபா தான். இன்றைக்கி வந்து 12,000 ரூபா, திண்டுக்கல் மாவட்டத்தில் 12,000 ரூபா போகுது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு விலை போகுது நேயர்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டைமில் 16 ரூபா 20 ரூபா வரைக்கும் போச்சு அப்போ ஒரு டைம். அதனால் ஏறும் இறங்கும், தங்க மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அந்த இதுலேருந்து எப்படி ரசம் அடிக்கிறோம், கீழே ஒரு சட்டி மேலே ஒரு சட்டி வச்சு அதில் இதை 1 கிலோவை ஒடிச்சு உள்ளே போட்டு 1 கிலோவோ 100 கிராமோ எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு 2 மடங்கு கொடிவழி பட்டையை அடியிலையும் மேலேயும் போட்டு சட்டி மூடி 12 மணி நேரம் எரிக்கணும். திருதியாக வேப்ப விறகு, பொருச விறகு இந்த மாதிரி விறகுல வச்சு எரிச்சோம்னா மேலே ரசம் வந்து நிற்கும். இந்த ரசம் அதை சுரண்டி வலித்து புழிஞ்சு நம்ம சுத்தி பண்ணி வச்சுக்கிற ரசம், சுத்தி பண்ணி வச்சுக்கிற சாதிலிங்க ரசம் நேயர்களே.
சாதிலிங்கிறா.
ஆமாம், அந்த
சரி.
ரசத்தை என்ன செய்கிறோம்னா நவக்கிரக ரீதியாக பாருங்க, நவக்கிரக ரீதியாக இது, ஆமாம், நவக்கிரக ரீதியாக பாருங்க.
நவக்கிரக ரீதியாக
இதுங்க உங்கள் கை இதாக இருக்கா நேயர்களே. இது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ளது. என்னது?
சுக்கிரனுடைய ஆதிக்கம்.
சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ளது. மிருதார் சிங்கன்னு இதுக்கு பேர் நேயர்களே. இதுக்கு பேர் சாரிங்க, மன்னிச்சிருங்க, மனோசலைன்னு இதுக்கு பேர்.
மிருதாசிலை
என்னது?
மனோசிலை.
மனோசலை, மனோசிலைன்னு இதுக்கு பேர்.
சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ளதுங்களா?
ஆமாம் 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 நேயர்களே, மனோசலை.
மனோசிலை.
இந்த இதை வந்து நம்ம இதுலேருந்து சத்து நம்ம பிரிக்கிறோம். சத்து பிரித்து அந்த சத்தை இதில் இந்த மணியில் ஏற்றுறோம் நேயர்களே. சத்தை நம்ம ஏற்றிடுறோம். ஏற்றிட்டு இந்த கிழங்கை எடுத்து நல்லா அரைச்சி இதுக்கு கவசம் பண்ணுறோம். கவசம் பண்ணி அதுக்கு மேலே சுண்ணாம்பு கவசம், அதுக்கு மேலே களிமண் கவசம் போட்டு கீழே ஒரு சட்டி மேலே ஒரு சட்டி, சாரி கீழே ஒரு ஏர்வட்டி மேலே ஒரு வெட்டி கீழே வச்சு பொறிச்சு விட்டோம்னா இந்த சத்து அதில் ஏறும். இது மாதிரி 10 முறை 20 முறை ஏறும்போது இந்த விஷத்தன்மையை நீக்கக்கூடிய பவர் இந்த ரசமணியில் ஏறி இருக்கிறேன்.
ஓ! சரி, சரி.
அதோடு மட்டும் இல்லை, ஊமத்தாங்காயை பொண்ணு ஊமத்தை, கருப்பு ஊமத்தை இருக்குது, புழு ஊமத்தை, இதில் விதைக்குள்ளே இதுக்குள்ளே வச்சு இதே மாதிரி சொன்ன மாதிரி 50 படம் 100 படம் 108 படம்லாம் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது பிரகாரம் இந்த மாதிரி மணிகளை நாங்கள் செய்துக்கிறீங்களே. அனைவரும் இது மாதிரி நீங்கள் செய்துக்குங்க. இது செஞ்சு இந்த மணியை நம்ம வச்சுக்கிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா விஷத்தன்மைக்கு உண்டானதெல்லாம் போயிடும், நோய் நொடிகள்லாம் போயிடும், உள்ளே இருக்க பாய்ச்செல்லாம் காணாம போயிடுங்களே. அதனால் இதில் அனைவரும் பயத்துக்கு அடுத்த பதிவில் இந்த மாதிரி எப்படி செய்கிறத, சத்து பிடிக்கிறது எப்படி அப்படிங்கிற டீட்டெயிலாம் நாங்கள் செய்முறை வழக்கத்தோடு போகிறோம் என்று கூறிக்கொண்டு இது வரைக்கும் பார்த்துக்கிருந்த அன்பான நேயர்கள் அனைவருக்கும் அந்த எல்லா பல இறைவன் அருள்பற்றி என்று வாழ்த்தி வணங்குகிறோம். அது மட்டும் இல்லை, அகில உலகில் இருக்கின்ற அனைத்து தெய்வங்களும் அதில் முருகப்பெருமானும் அந்த அகஸ்திய பெருமானும் கட்டி காத்த மூலிகை வனம். மூலிகை வனத்தை பூரா அகஸ்திய பெருமானுக்கு தான் கொடுத்துருக்காங்க முருகப்பெருமான். அதனால் அன்றைக்கே சுற்றுச்சூழலை பாதுகாத்துருக்காங்க, தேவர்களை தான் பாதுகாத்துருக்காங்க மூலிகையை சாப்பிட சொல்லி. அப்போ என்னென்னா மூலிகையை தெய்வங்களே பாதுகாத்துருக்காங்க, அன்றைக்கே சுற்றுச்சூழலை பாதுகாக்க அவர்களுக்கெல்லாம் அந்த திருப்பாதொட்டு வணங்குறோம். அதே போல் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நாளைக்கும் சரி அகில உலகில் இருக்கிற அனைத்து பாரத பிரதமர் கொண்டு ஐநா சபையை கொண்டு மத்திய அரசு மாநில அரசு அமைச்சர் மத்திய துறை மாநில அரசு இருக்கின்ற அமைச்சரவைகள் இருக்கின்ற அத்தனை அமைச்சர்கள் கொண்டு அத்தனை அதிகாரிகள் கொண்டு அத்தனை துறையில் இருக்கின்ற அதிகாரிகள் கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
அன்றிலிருந்து இன்று வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்போ சுற்றுச்சூழலை ஏன் பாதுகாக்கிறோம், மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
காப்பாத்திருக்கணும். அதுக்காக சொல்லியிருக்காங்க.
அவர்களுக்கெல்லாம் இந்த திருப்பாந்தொட்டு வழங்குறோம். விவசாயிகள்லாம் நிறைய மரம் செடிகள்லாம் வளர்க்குறாங்க. அவங்க ஐநா சபையில் சொன்ன பிரகாரம் வளர்க்குறாங்க, மரம் செடிகளை வளர்க்க சுற்றுச்சூழலை பாதுகாக்குன்னு சொல்லி அவர்களுக்கு இந்த நேரம் திருப்பாந்தொட்டு வழங்குறோம். இதெல்லாம் பார்த்தா இன்னும் நிறைய வளர்க்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க இன்னும் நிறைய வளர்க்கணும்னு சொல்ல வரோம்.
இன்னும்
அது மட்டும் இல்லை நேயர்களே, சுற்றுச்சூழலை பாதுகாத்தா என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய பேத்துக்கு தெரியாது. அதனால் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிற நேயர்களே, தெரிஞ்சவங்களுக்கு தெரியாது தெரிஞ்சுக்கோங்க. சுற்றுச்சூழல் அப்படி என்பது என்ன அப்படின்னா மரம் செடி கொடிகள் தாவர வகைகள் இந்த கிழங்கு வகைகள் இன்னும் அகில உலகம் இருக்கிற அனைத்து தாவரங்களும் மரம் செடி கொடிகள் அனைத்துலேயுமே நமக்கு வந்து ஆக்சிஜனை வெளியே விடுது, கார்பன் டை ஆக்சைடு சாப்பிடுது. நம்ம விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை அது சாப்பிடுது, அது விடக்கூடிய ஆக்சிஜனை நம்ம சாப்பிட்ற நேயர்களே.
நம்ம சாப்பிடணும்.
அப்போ ஒன்றுக்கு ஒன்று பண்ண மாட்டு முறை அப்படிங்கும்போது நமக்கு தேவையானது அதுக்கிட்ட இருக்குது, அதுக்கு தேவையானது நம்மக்கிட்ட இருக்குது நேயர்களே.
நம்ம
அதனால் நமக்கு தேவையான எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையானது கொடுத்தா அது பிழைக்கும். ஆனால் நம்ம எல்லாத்தையும் அழிச்சா என்ன நடக்கும்?
நம்மளும் பிழைக்க முடியாது.
நம்மளும் பிழைக்க முடியாது நேயர்களே.
நம்ம பிழைக்கணும்னா, அது நம்மளே ஆதரிக்கணும்.
அதனால் நேயர்களே, ஆமாம், அதை ஆதரிக்கிற நேயர்களே.
நம்ம அத ஆதரிக்கணும்.
அதனால் ஒன்றுக்கு ஒன்று உறவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கே இறைவன் படைச்சி வச்சுருக்காரு. அதனால் நேயர்களே, இந்த கிழங்கு மட்டும் இல்லை, அனைத்து தாவர வகையிலையுமே ஆக்சிஜன் விட்டுட்டு கார்பன் டை ஆக்சைடு நமக்கு அது எடுத்துக்கிட்டு ஆக்சிஜன் நமக்கு கொடுக்குது நேயர்களே, உணவை கொடுக்குது. அதனால் அப்பேற்பட்ட மரம் செடி கொடிகள், தாவர வகைகள், கிழங்கு வகைகள், மூலிகைகள்லாம் நம்ம வளர்க்கணும் நேயர்களே. அதைத்தான் சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை நேயர்களே. அதனால் அதை வளர்த்தோம்னா நம்ம தன்னால் வளருவோம் நேயர்களே. அதனால் அதைத்தான் அனைத்து பாரத பிரதமர் கூட அனைத்து துறை அதிகாரிகள், அனைத்து துறை அமைச்சர்கள் என்று சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த திருப்பாதம் தொட்டு வளர்க்குறது ஏன்னா நல்ல விஷயம் தானே சொல்கிறாங்க, கெட்ட விஷயம் இல்லையா?
கண்டிப்பாக சாமி. இல்லையே,
அதனால் நேயர்களே, இந்த மாதிரி மூலிகைகள், இந்த மாதிரி கிழங்கு வகைகள் அனைத்திலுமே நீங்கள் இது மாதிரி வளர்க்கணும். இதெல்லாம் அழிஞ்சிக்கிட்டு வருது. அதனால் விஷத்தன்மையை நீக்கக்கூடியது, நம்ம உடம்புல இருக்க பாய்ச்சலை நீக்கக்கூடியது. அதனால் அனைவரும் இதை பயன்படுத்தி வீட்டுக்கு ஒரு கிழங்கு எல்லாத்தையும் வளர்க்கணும். வீட்டுக்கு ஒரு மூலிகை, வீட்டுக்கு ஒரு மரம் செடி கொடிகளாக வளர்க்கணும் நேயர்களே. நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் என்று கூறிக்கொண்டு இதுவரைக்கும் கேட்டுக்கொண்டது அன்பான நேயர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளோட போயிடக்கூட எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்காக அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை இந்த Kanatha kanalam channel மூலியம் வந்த விஷயங்களை நீங்களும் அனுபவித்து மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும்.
எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ஆமாம்,
அதுக்கு நீங்கள் இந்த Kanatha kanalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க நேயர்களே.
சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், பெல் பட்டனை கிளிக் பண்ணணும்.
கிளிக் பண்ணி விடுங்க நேயர்களே என்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி 100,000 என்று நோயற்ற வாழும் குறையற்ற செலுத்தை இறைவன் அல்பட்டு வாழ்த்து வணங்குகிறோம். அது மட்டும் இல்லை, உங்கள் வீடு திண்டுக்கலுக்கு அதாவது 1 7 1 7 டவுன் பஸ் பூரா இதில் வந்து இருக்கிற நேயர்களே. ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்தவங்க திருவள்ளுவர் ஸ்கூல் ஏற்ற மாதிரி வீடு, வரதராஜன் காம்பவுண்டு, RMS colony, ரெட்டியப்படிக்கு அடுத்த ஸ்டாப்பு நேயர்களே ஃபோன் பண்ணிட்டு வாங்க என்று கூறிக்கொண்டு இது வரைக்கும் இருக்கிற அன்பான நேயர்களுக்கு மீண்டும் வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவை நோக்கி செல்வோம் என்று வாழ்த்தி வணங்குகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ரசவாத பாலகிருஷ்ணனும், தேனி மாவட்டத்திலிருந்து நமது ஐயா டைரக்டர் ஆண்டாள் சிவகண்ணன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். தூக்கி அங்கே வச்சுட்டு இதை கொள்ளுங்க.